அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வரும் தை மாதத்துடைய முக்கிய நாளான தை அமாவாசை நாளில் இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்க. இது உங்கள் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். கண்டிப்பாக உங்களுடைய தீராத கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உங்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. மாதத்தில் வரக்கூடிய இந்த முக்கியமான நாள் தான் இந்த தை அமாவாசை. ஒவ்வொரு வருடத்திலும் வரக்கூடிய மூன்று அமாவாசைகளில் முக்கியமான நாள் தான் இந்த தை அமாவாசை. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று வருவது. ஸோ இது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏன்னா தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமையில இந்த அமாவாசையும் சேர்ந்து வருகிறது. அதனால நம்ம எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் சரி, பூஜைகளா இருந்தாலும் சரி, ஸ்லோகம் சொல்றதா இருந்தால் கூட அமாவாசை நாளன்று நம்ம அதை செய்யும் போது அதற்கு இரட்டிப்பான பலன் உண்டு. சரிங்க, இப்போ கல் உப்பை இந்த மூன்று இடத்துல நம்ம வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறையான விஷயங்கள், எண்ணங்கள் அனைத்தும் வெளியேறி நம்ம வீட்டில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய பண பிரச்சனைகள், ஏன்னா குறிப்பாக நம்ம என்னதான் சம்பாதித்தாலும் உழைத்தாலும் அந்த பணம் நம்ம கிட்ட தங்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் வந்து பலருக்கு அது வந்து தங்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் விரயமாகிட்டே இருக்கு. அப்போ நம்மளோட இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக இந்த அமாவாசை நாள் வெள்ளிக்கிழமையே வர்றதுனால மகாலட்சுமி தேவிக்கு உரிய முக்கியமான நாள் தான் வெள்ளிக்கிழமை. இன்னும் அது சிறப்பினை கொடுக்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த கல் உப்பு வழிபாடை செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறையான பிரச்சனைகளும் வெளியே ஏறும்போது கண்டிப்பாக நேர்மறையான விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். அமாவாசை நாளில் வந்து பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கணும், குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு கிடைக்கணும். அதே மாதிரி நம்மளை செய்கின்ற வழிபாடுகள் நமக்கு சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியதாக நிச்சயமாக அமையும். சரிங்க, நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கல் உப்பு வேணும். உப்பு பயன்படுத்த வேண்டாம், கல் உப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு மூன்று பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா குட்டியான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. குட்டியான கண்ணாடி பவுல் இருக்குன்னா அதை கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த பொருளில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி கல் உப்பை மனதில் நல்லா வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வங்கள், மகாலட்சுமி தாயார் எல்லாரையும் மனதார வேண்டிட்டு நீங்கள் கல் உப்பை அதில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி மூணு பேப்பர்லேயோ அல்லது மூணு அகல் விளக்குலேயோ வைத்துக்கோங்க. இந்த மூன்று இடத்துல நீங்கள் வைங்க.
முதல் இடம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஹால் தான். உங்களோட ஹாலில் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். ஏன்னா வந்து அந்த இடத்துல தான் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் ஒரு வீட்டுக்குள்ளே நமக்கு யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுடைய பார்வைகள் அதிகமாக படக்கூடிய இடம் ஹால் தான். அதனால ஹால் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக நம்ம வைக்கணுங்க. ரெண்டாவது இடம் என்ன அப்படின்னா வீட்டுடைய நிலைவாசல்ல, நிலைவாசல் படிக்கு பக்கத்துல ஓரத்துல கூட நீங்க தாராளமா வைத்துக்கலாம். வெளியில இருக்கிறவங்களுடைய பார்வை எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்க. ஸோ அதனால வந்து அவங்களுடைய அந்த எதிர்மறையான பார்வைகள் இருந்தா கூட அந்த கல் உப்பை அதை வந்து உள் வாங்கிக்கும். அதனால எந்த பிரச்சனையும் வரவிடாது. அதனால வீட்டுடைய நிலைவாசல் படியிலையும் நீங்க வைத்துக்கலாம். ரெண்டாவது இடம் என்ன அப்படின்னா உங்க வீட்டுடைய குளியலறை, அதுலையும் நீங்க வந்து வைத்துக்கணும். மாதிரி முக்கியமான மூன்று இடங்கள்ல நீங்க வைத்துக்கோங்க. இல்லைங்க மூன்று இடத்துல தான் வைக்கணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்க வந்து வேற ஏதாவது ரூம்ஸ் இருந்தா கூட நீங்க தாராளமா அந்த ரூம்லையும் நீங்க வைத்துக்கொள்ளலாம். கீழே வைத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு ரூம்ல வைத்துக்கலாம். இந்த மாதிரி வைத்துக்கோங்க. அமாவாசை என்று நீங்க இதை செய்யும்போது அதுக்கு பலன் அதிகமாக இருக்கும். அந்த கல் உப்புங்கிறது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் அது உள்வாங்கிக்கும். அதனால நேர்மறை விஷயங்கள் தான் நமக்கு கிட்ட நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய நம்மளை சுத்தி நடக்கிற எல்லா எதிர்மறை விஷயங்களும் அந்த கல் உப்பு உள்வாங்கிக்குங்க. அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நேர்மறையான விஷயங்கள், நேர்மறை எண்ணங்கள் நம்மளை சுத்தி இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலுமே எல்லாமே நேர்மறையாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால உங்க வீட்டில் இருக்கிற எந்த ஒரு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனைகள், வேற எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது அகலும். முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் நம்ம அதை நம்பிக்கையோட செய்யறதுல தான் அதோடைய பலன் வந்து நமக்கு. அதனால நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதனால இந்த தை அமாவாசையில உங்களால முடிந்த சின்ன சின்ன எளிய வழிபாடை செஞ்சு கண்டிப்பாக அதனுடைய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you all.